அவர்களையும் பாராட்டும் விதமாக பாராட்டும் விதமாகவும் இந்த கேக் வெட்டப்படுகிறது. Happy birthday sir.
காவிய ஜென்னியால் நல்ல பெருமை அடையுது. இன்னும் உயர்கல்வியிலையும் நல்ல மென்மேலும் வளர்ந்து நல்ல வளர்ச்சி அடையணும், நல்ல மார்க் எடுக்கணும், நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
வழங்கப்படுகிறது.
ரோஷினி நானூத்தி எழுபது மதிப்பெண்கள் பெ-
சுழி வந்து பதினாலு இருக்கும். எல்லாத்தையும் ஒடுக்கி மார்க்ல கொண்டு வந்துட்டாரு. கங்க்ராச்சுலேஷன். ஆனா முடியாத நிலைமையில அவங்க போயிட்டாங்க. ஆனாலும் ஸ்கூலை திரும்பி பார்க்க வச்சாங்க.
நாங்க படிக்க வச்சோம். அதே மாதிரி காவியாவும் கூட அங்க படிச்சிருக்கும் போல. அனகட்டத்துல வந்து இப்ப இந்த இப்ப ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க, இப்ப இந்த பாப்பா வந்து சின்ன அப்படிங்கிறதான் எங்களோட எண்ணங்கள். அந்த எண்ணத்தை தான் வந்து பாப்பா.
வந்து அம்பிகா மேம், எஸ்ஓ மேம் வந்து வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் உங்களோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இப்போ வந்து அஹ், இந்த எக்ஸாம்ஸ்ல வந்து four ninety nine out of five hundred எடுத்திருக்கேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட், இதெல்லாம் சொல்லும் போதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நான் கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் இந்த ஸ்கூல் வந்து எ- என்னுடைய ரெண்டாவது வீடு மாதிரி நான் சொல்லணும். ஏன்னா இங்க வந்து படிச்சு இங்க நான் வீட்ல இருந்த ஞாபகத்தை விட என்னோட சைல்ட்ஹுட் டேஸ்லாம் வந்து இங்கே தான் வந்து எனக்கு நிறைய மெமரிஸ் எல்லாம் இருக்கு. டீச்சர்ஸ்லாம் நிறைய இருந்திருக்காங்க. அவங்களோட அவங்க அவங்க கொடுத்த டீச்சிங்ஸும் இருக்கு, அவங்க கொடுத்த அந்த மென்டர்ஷிப்ஸும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ஒரு சைல்டு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து ஒருத்தவங்கள மோல்டு பண்ணி அவங்க அவங்களுக்கு கரெக்டான கைடன்ஸ் வந்து இல்லைன்னா கண்டிப்பா அவங்க லைஃப்ல சக்சஸ் பண்றதுக்கு ஆஹ், கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்கும். அண்ட் ஸோ லைக் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்னோட பேரண்ட்ஸ் வந்து இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணதுனால என்னால இந்த டீச்சர்ஸை மீட் பண்ணது கிடைச்சு, இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எனக்கு கிடைச்சிருந்துச்சு. அண்ட் I'm so gifted நினைக்கிறேன் இந்த ஸ்கூல்ல என்னோட டீச்சர், என்னோட பேரண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணதுக்கு. இந்த மாதிரியான கைடன்ஸும் இந்த மாதிரியான ஒரு ஒரு சப்போர்ட் அண்ட் இதுவுமே இப்போ நான் படிக்கிற ஸ்கூல்ல கூட எனக்கு அவ்வளோவா கிடைச்சதில்ல. இங்க இருக்கிற டீச்சர்ஸ் கூட இருக்கிற அந்த பாண்டிங் வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஆஹ் எனக்கு உண்மையிலே ஸ்பீச்லெஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மூமெண்ட் தான் வந்து இப்போ இருக்கு. அண்ட் இங்க இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி டீச்சர், எனக்கு டீச் பண்ண எஸ்ஓ மேமா இருக்கட்டும், அம்பிகா மேமா இருக்கட்டும், அண்ட் இன்னுமே நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. எ- எல்லாரும் பேரும் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப thank you ma'am. உங்க உங்களோட கைடன்ஸ் அண்ட் சப்போர்ட்னால இல்லைன்னா அது கண்டிப்பா முடிஞ்சிருக்காது. Thank you so much ma'am. And எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட friends, meeting them after a long time, எல்லாருக்குமே என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அபோவ் எடுத்திருக்கிறது வந்து it's not an easy thing like. And எல்லாருக்குமே என்னுடைய கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன். அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இங்கே வந்து இந்த ஃபங்க்ஷனை இவ்வளோ ஸ்பெஷலாக எனக்கு ஆக்குனதுக்கு அண்ட் இந்த டேவை எனக்கு மெமரபிள் ஆக்குனதுக்கு. அண்ட் சொல்லணும், எனக்கு இப்போ இங்கே கூப்பிட்டு இந்த ஸ்பீச் கொடுக்கும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. லைக் I came here, இங்கே இங்கே இருந்துட்டு எனக்கு வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் I got the best student award of that outgoing student. அந்த அவார்ட்லாம் வந்து லிட்ரலாக லைக் ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். அந்த மாதிரி பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு நீங்களே வந்து எவ்வளோ மோட்டிவேட்டடாக இருந்துச்சுன்னா லைக் ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த ஸ்கூல் விட்டு போகும்போதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான்லாம் எஸ்ஓ மேம்டையும் அம்பிகா மேம்டையும் நிறைய கேட்டேன், ma'am is there an opportunity like sixth நான் இங்கேயே கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கா அப்படின்னு. அண்ட் அவங்க வந்து சொன்னாங்க லைக் ஒன் இயர் வந்து வெளியே போய் படிச்சுட்டு நெக்ஸ்ட் இயர் இங்கேயே கண்டிப்பா அவங்களை கூட்டிட்டு வந்துடும் சொன்னாங்க. But it's it's okay ma'am, like இங்க வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சதே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அண்ட் சொல்ல போனோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. எஸ்ஓ மேம்லாம் எனக்கு நிறையாவே கைட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய லைஃப் ரிலேட்டடாக இருக்கட்டும், கரியர் ரிலேட்டடாக இருக்கட்டும், ஈவன் ஆஃப்டர் பாசிங் இந்த ஸ்கூல் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமே அந்த கைடன்ஸ் அண்ட் மென்டர்ஷிப்ஸ் வந்து அவங்களோட இது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அண்ட் அதுக்கு thank you ma'am, S O ma'am. Rajendra Kumar sir, உங்களுக்குமே ரொம்ப நன்றி சார். அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த ஈவெண்ட் ஸ்பெஷல் ஆக்குனதுக்கு. கண்டிப்பாக I cherish this for my lifetime. Thank you so much எல்லாருக்கும்.